ஃப்ரெண்ட்ஸ், தமிழக ரயில்வே Station ல் வந்து பார்த்தோன்னா டிக்கெட் கொடுக்கும்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 42 புதிய ரயில்வே Station ல் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணால் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எக்ஸாமோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 20 ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கே தெரியும் ரயில்வே Station ல் வந்து பார்த்தோன்னா டிக்கெட் வழங்கும் வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு 6 டேஸ் முன்னாடி கூட வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 12 ஸ்டேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு 42 ஸ்டேஷனில் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. மொத்தமாக ஒரு 91 வேகன்சி வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் அன்ரிசர்வ் டிக்கெட்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து so automatic ticket vending machine மூலிமா நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ எடுத்துக்கலாம். அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்தந்த ஸ்டேஷனில் வந்து பார்த்தோன்னா அது வந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே தான் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்களே வந்து பார்த்தோன்னா அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக ஒரு 91 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்தந்த ஸ்டேஷனோட நேமே வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களோட ஸ்டேஷன் வந்து இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம சதர்ன் ரயில்வேல தான் வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ டேட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து ஸோ 20 ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் ஆல்ரெடி வந்து ரிட்டையர்ட் ரயில்வே எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க பார்த்தா அவங்க கூட வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஜென்ரல் பப்ளிக், ஸோ நம்மள மாதிரி இருக்கிறவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்ரல் பப்ளிக் தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ரிட்டையர்ட் ரயில்வே ஸ்டேஷன் ஒர்க் பண்ணவங்க வந்து பார்த்தோன்னா ரயில்வே எம்ப்ளாயாக இருந்தாங்கன்னா அவங்க கூட இதில் அப்ளை பண்ணலாம். ஸோ ஜென்ரல் பப்ளிக்கில் வந்து பாருங்கள் இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஏஜ் வந்து பாருங்கள் 18 வயசுக்கு மேலே உங்களுக்கு வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு மெட்ரிகுலேஷன் நீங்கள் 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அந்த ரெசிடெண்ட்டாக நீங்கள் வந்து இருக்கணும், அந்த சேம் டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ரயில்வே ஸ்டேஷனோ அந்த இதுக்கான டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் வந்து இருக்கணும். அதுக்கான அட்ரஸ் எல்லாமே ப்ரூஃப் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து பாருங்கள் இங்கே வந்து உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம ரீஜனலில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து என்னென்னா சப்மிட் பண்ணுவீங்கன்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் வந்து கம்பல்சரியாக உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். ஸோ அதையுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எலிஜிபிலிட்டியில் ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அப்ளிகேண்ட் வந்து ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து சேலரி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டிக்கெட் வந்து நீங்கள் வந்து விற்கிறீங்கன்னா ஸோ உங்களுக்கு 3% வந்து கமிஷன் மாதிரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு இந்த மாதிரிலாம் வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ அது மூலிமா நீங்கள் அந்த கமிஷன் அமௌண்ட்லாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்மார்ட் கார்டு மூலிமா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது எல்லாமே இதில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரிட்டையர்ட் ரயில்வே எம்ப்ளாயா இல்லைனா ஜென்ரல் பப்ளிக்காங்கிறத நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஷன் அப்ளைடு ஃபாருங்கிற இடத்துல எந்த ஸ்டேஷனோ அதை நீங்கள் கொடுத்துக்கணும். அதே மாதிரி கேட்டகரி ஆஃப் ஸ்டேஷன் என்னங்கிறத வந்து அதில் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களோட நேம்லேருந்து, ஸோ உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஸோ உங்களுடைய டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து ஜென்ரல் பப்ளிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரிட்டையர்ட் ரயில்வே எம்ப்ளாய்க்கும் தனியாக கொடுத்துருக்காங்க இந்த அப்ளிகேஷனில்.
இதில் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. பேஜ் 2ல் தான் வந்து பாருங்கள் ஜென்ரல் பப்ளிக் வந்து இருக்குது. இதில் கரெக்டாக டேட் ஆஃப் பர்த், எஜுகேஷனு, அட்ரஸ்லேருந்து கான்டாக்ட் நம்பர், இந்த மாதிரி எல்லாமே பேன் நம்பர், ஆதார் நம்பர் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இணைக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இணைச்சி ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக தான் போய் நீங்கள் வந்து இதுக்கு வந்து கொடுக்க போகிறீங்க. அது வந்து பாருங்கள் இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரில் போகிற மாதிரி இருக்கும். நேரில் போய் அப்ளிகேஷன் ஃபார்ம், அதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அதில் இணைச்சி ஸோ ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கிக்கோங்க. அதில் வந்து மேலே அந்த கவரில் வந்து பார்த்தோன்னா application for engagement as facilitator to operate ATVM at station name போட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அதை வந்து மேலே வந்து அந்த கவர் மேலே வந்து கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். அது இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இதில் வந்து எந்த ஸ்டேஷனுங்கிறத கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ அதோட பார்த்தோன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அதில் வந்து அந்த கவரில் போட்டு ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரில் போய் ட்ராப் பாக்ஸ் ஒன்று இருக்கும். அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்தோன்னா ஸோ அவங்க வந்து பார்த்தோன்னா இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செக்யூரிட்டி டெபாசிட் அமௌண்ட்டாக நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பாருங்கள் கேட்டகரி ஆஃப் ஸ்டேஷனே கொடுத்துருக்காங்க பாருங்கள். NSG 1, NSG 2னா 50,000 ரூபாய் நீங்கள் செக்யூரிட்டி டெபாசிட் வந்து பண்ணுவீங்க. அதர் ஸ்டேஷனாக இருக்கிறீங்கன்னா 25,000 ரூபாய் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கு ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து நாங்கள் கொடுத்துருவோம், ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. அந்த அமௌண்ட் வந்து பார்த்தோன்னா ஸோ அந்த செக்யூரிட்டி டெபாசிட் அமௌண்ட் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற வரைக்கும் அதை வந்து வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸோ அந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் இதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.